பெருமாள் முருகன் ஒரு நேர்காணலில் வந்து சொல்லியிருந்தார், உங்களுடைய எழுத்துக்கு வந்து யாராவது முன்னோடிகள் உண்டா அப்படிங்கிற கேள்விக்கு பெரும்பாலும் இல்லை அப்படின்னு வந்து சொல்லியிருந்தார். அது ஒரு ஆசிரியனாக அவர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஒரு வாசகனாக எனக்கு தோன்றது வந்து சண்முக சுந்தரம் அப்படிங்கிறது தான். ஏன்னா சண்முக சுந்தரத்தினுடைய பிற நாவல்களை காட்டிலும் நாகம்மாள் வந்து முழுக்கவுமே வந்து இன்னைக்கு பெருமாள் முருகன் எடுத்திருக்கிற நிலைப்பாட்டுக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய ஒரு நாவல். ஏன்னா ஒரு விவசாய குடும்பத்தில் விதவையான ஒரு பெண், வெள்ளச்சிலக்காரம்மா, அந்த அம்மா வந்து துணிச்சலாக செய்கிற ஒரு காரியம் வந்து தன்னுடைய மைத்துனனை வந்து வெட்டி கொல்றது. அது தற்செயலாக நடக்கிறதான். ஆனால் அந்த துணிச்சல், அதற்கு அவரை கொண்டு வந்து சேர்த்த அந்த வாழ்க்கை பின்னணி, இதெல்லாம் சேர்ந்து தான் பெருமாள் முருகன் அப்படிங்கிற ஒரு எழுத்தாளனுக்குள்ள செயல்பட்டிருக்குன்னு நான் நம்புகிறேன். அப்புறம் சண்முகசுந்தரத்தினுடைய நாவல் தான் தமிழின் முதல் வட்டார வழக்கு நாவல் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. இது வரைக்கும் நாம் அப்படி தான். ஆனால் கடந்த ஒரு இருபது ஆண்டுகளாக உலகம் முழுக்க வந்து நாவல் துறையில் ஏற்பட்டிருக்கிற ஒரு பெரிய மாற்றம் என்பது வந்து இந்த வட்டார வழக்கு அப்படிங்கிற ஒரு விஷயமே இல்லாமல் போயிடுச்சு. இதுதான் மெயின் ஸ்ட்ரீம் நாவல். எல்லாருக்கும் அவரவருடைய வாழ்க்கையை பற்றி சொல்ல இருக்கிறது, அவரவருடைய வாழ்க்கை வந்து முழுமையானது அப்படின்னு நம்புகிறாங்க. அப்படி தான் வந்து சிமமண்டா அடிச்சி, அயந்தே, கேப்ரியல் கார்சியா மார்க்கீஸ், இப்படி பலரும் வந்து நமக்கு வந்து சேர்றாங்க. இது எல்லாமே அவங்க ஊர் கதை தான், அவங்க கதை தான். அதே நேரத்தில் நம்முடைய கதை, அப்படியான கதையை தான் பெருமாள் முருகன் தொடர்ந்து வந்திருக்கார். நினைவுகளும் நிழல்களுங்கிற தலைப்பில் சதீஷ்குமார் வந்து பேசுகிறார். அது ரெண்டும் அந்த திரைப்படம் சார்ந்த நூல்களை அடிப்படையாக கொண்டு என்று நம்பலாமான்னு தெரியல.
சொல்.
அப்புறம் மலையாளத்தில் வந்து நல்லா பேசுகிறவங்கள வந்து தீப்பொறி பிரசங்கி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது ஒரு தீப்பொறியே பிரசங்கம் செய்ய போகிறது.
அனைவருக்கும் வணக்கம். நான் முதல்ல தலைப்பை பற்றின விளக்கத்தை கொடுக்கணும்னு நினைக்கிறேன் அவசியமா. ஏன்னா நான் வந்து துரைமுருகன் சார் கேட்டப்போ நினைவுகளும் நிழல்களும்னு சொல்லிட்டு ஒரு ஹைஃபன் போட்டுட்டு பெருமாள் முருகன் எழுத்துக்களில் ஆளுமை சித்திரங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது என்னவோ அவர் பெருமாள் முருகன் ஐயா எழுதின திரைப்படங்கள் ஒட்டிய நூலோட பேரும் இதன் அமைப்புல இருந்ததுனால அந்த மாதிரி ஒரு பிம்பம் ஏற்பட்டுருச்சு. அழைப்புதல் தயாராகும் பொழுதும் அந்த ஹைஃபனுக்கு அப்புறம் அந்த வார்த்தை இல்லாமல் போனதுனால இந்த குழப்பம் ஏற்பட்டுருச்சு.
இடம் இடம் இல்லை.
ஃபர்ஸ்ட் அப்போ கூட இடமெல்லாம் அங்கதான் உட்காந்துருந்தேன். பெருமாள் முருகன் ஐயா வந்தோடனே நான் இதுக்கு முன்னாடி களம் வந்திருக்கேன், இவ்வளோ கூட்டத்தை பார்த்ததில்ல, ரொம்ப குறிப்பாக அந்த ஜன்னல் வழியாக எட்டி வந்து பார்த்ததெல்லாம் நான் எங்கேயுமே பார்த்ததில்ல. ரொம்ப ஆச்சரியமாகவும் ரொம்ப நெகிழ்ச்சியாகவும் எனக்கு இருந்தது. இப்போ தலைப்புகளை போகிறதுக்கு முன்னாடி ரெண்டு விஷயத்தை நான் தெளிவுபடுத்திட்டு போகிறது ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். முதல் விஷயம், ஆளுமை சித்திரங்கள் ஏன் அவ்வளோ முக்கியம் அப்படின்னு. நமக்கு வந்து நவீன காலகட்டத்தில் குறிப்பாக சொல்லணும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுக்கு மேலே நமக்கு ஆளுமை சித்திரங்களாக நமக்கு கிடைச்ச கட்டுரைகள் வந்து பெரும் பொக்கிஷமாக திகழ்ந்திருக்கு. ரொம்ப குறிப்பாக சொல்லணும்னா கலைமகள்ல உவேசா எழுதின ஆளுமை சித்திரை கட்டுரைகள், அதுக்கப்புறம் பின்னாடி வந்து அது பா சரவணன் அவர்கள் தொகுத்தாங்க, நிலவில் மலர்ந்த முல்லை அப்படின்ற பேர்லையும், அப்புறம் வந்து ரெண்டு ரெண்டு மூணு தொகுப்பு தன் தன் வரலாற்று கட்டுரையாக கொண்டு ஒன்று கொண்டு வந்தார். அதுக்கப்புறமா வந்து செவி வழியாக கேட்ட கட்டுரைகள்லாம் தொகுத்து கொண்டு வந்தார். இந்த மாதிரியான கட்டுரைகள் குறிப்பாக வந்து தமிழ் சுடர்மணிகள்னு சொல்லி வையாபுரி பிள்ளை கொண்டு வந்த நூல் வந்து உவேசா பற்றி ரொம்ப அரிதான தகவல்களையும் ரொம்ப முக்கியமான நிறைய ஆளுமைகள் பற்றின தகவல்களையும் நமக்கு கொடுத்துருக்கு. அந்த காலகட்டத்துடைய பிம்பத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு அந்த ஆளுமை கட்டுரைகள் ரொம்ப முக்கியமாக இருந்திருக்கு. அது அதுக்கப்புறம் தான் வந்து ஆளுமைகளை பற்றி எழுதுகிற மரபு ரொம்ப அதிகமாக தமிழ் சூழலில் வந்ததாக நான் பார்க்குறேன். அதுக்கு எடுத்துக்காட்டாக சில முக்கியமான நூல்களை மட்டும் நான் குறித்து வச்சேன். ஒன்று எஸ் வையாபுரி பிள்ளையுடைய தமிழ் சுடர்மணிகள், அப்புறம் வாரா எழுதின தமிழ் பெரியார்கள், சுந்தர ராமசாமியோட நினைவோடு இதில் மறுக்க முடியாத இடத்தை பெற்றிருக்கோம். அப்புறம் இப்போ நவீன காலத்துல சி மோகன் அவர்கள் நடைவழி நினைவுகள் எழுதியிருக்காரு, ஆ மார்க்ஸ் வந்து ஆளுமைகள்ன்ற புத்தகம் எழுதியிருக்காரு, அப்புறம் எம்பிவியும் முருகேச பாண்டியனும் ஒரே பேர்ல என் இலக்கிய நண்பர்கள்ன்ற பேர்ல ஆளுமைகளை குறித்து எழுதியிருந்திருக்காங்க. அப்புறம் திருப்பூர் கிருஷ்ணன் அவர்கள் இலக்கிய முன்னோடிகள்னு சொல்லிட்டு அது ரொம்ப அழகான நூல், அந்த நூல். அதுக்கப்புறம் சி சு செல்லப்பா எழுதின மணிக்கொடி சிறுகதை முதல்வர்கள் அப்படிங்கிற நூல். இது எல்லாமே ஆளுமை சித்திரங்கள்ல ரொம்ப முக்கியமான படைப்புகள்.
அழகிரிசாமி
ஆஹ்
நான் கண்ட
ஸோ இந்த மாதிரியான முக்கியமான நூட்கள் ஆளுமை சித்திர வரிசையில வந்துகிட்டே இருக்கு. இப்போ இதுதான் முக்கியமான கேள்வி. இதுல பெருமாள் முருகன் ஐயாவை நான் ஏன் வச்சு பார்க்க விரும்பினேன் அப்படிங்கிறது, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல சலபதி காலச்சுவர்ல ஒரு கட்டுரை எழுதியிருந்தார். கட்டுரை கட்டுரையோட பேர் என்ன அப்படின்னா திரை என்னும் கொல்லிப்பாவை. அந்த கட்டுரையில வந்து அவருக்கு தொடங்கின இடம் எது அப்படின்னா, அவர் கலைஞருடைய இறுதி மரியாதை செலுத்துற இடத்துக்கு கலைஞர் இறந்தப்போ போகணும்னு ஆசைப்பட்டிருக்காரு. அவரோட கூட்ட நெரிசல் இருக்கும், அங்க அவருக்கு ஒரே ஆதங்கம், அதுதான் அந்த கட்டுரையோட தொடக்கம், எழுத்தாளர்கள் யாருமே அங்க போகல அப்படின்ற ஆதங்கத்தை அவர் பதிவு பண்ணியிருப்பார். முழுக்க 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 திரை ஆளுமைகளால் அந்த இடம் வந்து சூழ்ந்திருந்துச்சு அப்படின்னு அந்த கட்டுரையை தொடங்கி அப்படியே கீழே வந்து இந்த வேளையில அவர் வந்து ஒரு ஆங்கில நாளிதழுக்கு அஞ்சலி கட்டுரை எழுதிட்டு இருக்க சமயத்துல பெருமாள் முருகன் ஐயா எழுதின ரெண்டு நூல்களை படிக்கிறார். ஒன்று நிழல் முற்றத்து நினைவுகள், இன்னொன்று நிழல்
நிலமும் நிழலும்.
ஆஹ் இந்த ரெண்டு நூலை வாசிக்கும் பொழுது அது ரெண்டுமே திரைப்படம் ஓட்டுன அனுபவம். அப்படியே எழுதிக்கிட்டே வராரு சலபதி ஐயா. எழுதிட்டு வரும்பொழுது ஒரு வரியை தூக்கி வந்து போட்டார். ஆனால் அவர் எத்தனை எழுத்தாளர்கள் பற்றி எழுதியிருப்பார்? ஏன்னா பெருமாள் முருகன் ஐயா எழுதின திரை ஆளுமைகளை பத்தின அவர் அந்த கட்டுரையை சொல்லிக்கிட்டே வந்துட்டு, இவர் திரையுலகத்துலதான் திடீர் திடீர்னு மேதைகள் வராங்க, ஒரு படத்துல நடிச்சா ரெண்டு படத்துல நடிச்சா திடீர்னு மேதைகள் உருவாகி வந்துடுறாங்க, எழுத்தாளர்கள் மேதை இல்லையா, பாரதியே மேதை இல்லைன்னு விமர்சகன் எழுதுறாரு, இப்போ இத்த எத்தனை மேதைகளை விட்டுட்டு இவங்க எழுதிட்டு இருக்காங்க அப்படின்னு வரும்பொழுது பெருமாள் முருகன் ஐயா பத்தி சலபதி எழுதின வார்த்தை இது. ஆனால் அவர் எத்தனை எழுத்தாளர்கள் பற்றி எழுதியிருப்பார்? சிவகுமார் பற்றி மூன்று கட்டுரைகள் எழுதியவர், உவேசா, பாரதி, புதுமை பித்தன் ஆகியோர் பற்றி கூட அத்தனை கட்டுரைகள் எழுதியிருப்பாரா அப்படின்னு சலபதி எழுதினார். எனக்கு அந்த இதில் திடீர்னு திடுக்கிட்டு போனேன். எத்தனை எழுதியிருக்காரு, நம்ம வாழ்க்கையில நம்ம எவ்வளோ பார்த்துருக்கோம், சலபதி ஏன் இவ்வளோ கோபம் கொண்டார் இந்த இடத்துல பெருமாள் முருகன் ஐயா மேலே அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அந்த இடத்த தொட்டு நான் சலபதி இவரை பெருமாள் முருகன் ஐயா பல இடங்கள்ல எழுதின ஆளுமை சித்திர குறிப்புகள் எல்லாத்தையும் தேடலாம், எங்கெங்கெல்லாம் யாரெல்லாம் பற்றி எழுதியிருக்காரு அப்படிங்கிறதுல தான் அந்த தேடல் தொடங்குச்சு. அப்படிதான் நான் உள்ளே போனேன். இதை ஒட்டியே நான் வந்து ரொம்ப முக்கியமாக இன்னொரு விஷயத்தையும் சொல்லணும். என்னன்னா, பெருமாள் முருகன் ஐயாக்கு கிடைத்த நண்பர்கள் பற்றி, சலபதி ஐயாவாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பா சரவணன் அவர்களாக இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருக்குள்ள அதிகமாக அடிக்கடி சண்டை வந்திருக்கிறத எழுத்துக்களில் பார்த்துருக்கேன். நேரில் பார்த்தா கூடி கொலாவுவாங்க. அது என்னால் எப்படியே புரிஞ்சுக்க முடியாது. இந்த கட்டுரையில கூட வந்து இந்த மாதிரி ஒரு வசையை வச்சுட்டு போயிருப்பாரு, ஆனால் ரொம்ப இயல்பாக அதை கையாண்டுட்டு போவாங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல என் சரித்திரத்துக்கு செம்பதிப்பு வந்தப்போ ஒரு சிறு இடையீடு அப்படின்னு ஐயா வந்து ஒரு கட்டுரை எழுதியிருந்தாங்க. அந்த கட்டுரை வந்து எனக்கு தெரிஞ்சு தமிழ்ல நவீன காலகட்டத்தில், அதாவது என் சரித்திரம் எப்போ வந்தது நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு நவீன பிரதியோடைய செம்பதிப்பு வரத்துக்கு என்னென்ன தகுதிகள் வேணும், என்னென்ன க கிரைட்டீரியாவை ஃபில் பண்ணி ஒரு நூல் செம்பதிப்பாக மாறணும்னு அதை விட சிறந்த கட்டுரை வேறு எதுவுமே இருக்க முடியாது. ஒரு சிறு இடையீடு. இந்த நூலுக்கு, இந்த கட்டுரைக்கு ரெண்டு வா ஒரு ஒரு மாசம் கழிச்சு பா சரவணன் ஐயா ஒரு மறுப்பு எழுதுவார். இந்த ரெண்டு கட்டுரையும் வந்து நம்ம ஏதோ ஒரு காலத்துல செந்தமிழ் செல்வி, செந்தமிழ்ல ரொம்ப குறிப்பாக சொன்னா செந்தமிழ்ல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல அரசன் சண்முகனார் ஐயா, அதுக்கப்புறம் சமீப காலத்துல புதுமை பித்தன் கல்கி, இந்த மாதிரி சண்டைகளை பார்த்து வந்த நமக்கு நவீன காலத்துல இப்படி ஒரு பதிப்பு சண்டை வரதை பார்க்கறது அவ்வளோ சரி எவ்வளோ ஆரோக்கியமா எவ்வளோ முக்கியமான விஷயங்களை முன்னிறுத்தி கொண்டு போயிட்டு இருக்காங்க அப்படின்னு தோணுச்சு. ஸோ இந்த அளவுக்கு இவங்க என்னதான் கருத்து முதல்ல என்ன நண்பராக இருந்தாலும் முன்ன ஐயா சொல்லும் போது சொன்னாங்க இல்லையா, குமுதத்துல பொறு பொறு பொறுப்பாசிரியராக இருக்கும் பொழுது அந்த கத்தரிச்சு விட்டாங்க அப்படின்னு. ஸோ நண்பர்ன்ற ஒரு நிலையை தாண்டி வேலையில வந்துட்டா வெள்ளைக்கார மாதிரி இவங்க எல்லாருமே அந்த வேலையில வந்தா பயங்கர பொறுப்பா மாறிடுறாங்க. அந்த இடம் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அடுத்து பெருமாள் முருகன் ஐயாவுடைய படைப்புகள்ல ரொம்ப முக்கியமான சித்திரங்கள்ல பார்க்கும்பொழுது ஃபர்ஸ்ட் சண்முகம் சுந்தரம், ஆர் சண்முக சுந்தரம் ஐயாவை பத்தி நான் பார்க்கணும்னு நினைக்கிறேன். மாதொருபாகன் பிரச்சனை வந்தப்போ, அந்த வழக்கு வந்தப்போ சுகுமாரன் ஐயா வந்து காலச்சுவடில் ஒரு கட்டுரை எழுதியிருந்தாங்க. அந்த கட்டுரையில பெருமாள் முருகன் ஐயாவை தான் எப்படி பார்க்குறேன் அப்படின்றது அது ஆல்ரெடி இந்த உரையில ரெண்டு தடவை கூட குறிப்பிட்டாங்க, இருந்தாலும் சொல்றது ரொம்ப பொருத்தமா இருக்கும்னு நினைக்கிறேன். சண்முக சுந்தரத்துக்கு பிறகு ஒரு தலைமுறை காலம் எடுத்துச் சொல்லும்படியாக எந்தவித இலக்கிய பிரதிநிதித்துவமும் பெறாத கொங்கு வட்டார வாழ்க்கை பெருமாள் முருகனால் தான் மீண்டும் கவனத்துக்கு வந்தது. சண்முக சுந்தரம் பின் இயற்றிய பின் பின்பற்றிய இயல்புவாத போக்கையே பெருமாள் முருகனும் பின்பற்றினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது ரொம்ப முக்கியமான வார்த்தை. ஐயா பெருமாள் முருகன் ஐயா வந்து பிஹெச்டி பண்றதுக்காக மெட்ராஸ் போறாரு. போனோன்னா அவருக்கு முதல்ல இருந்த ஐடியா வந்து கொங்கு வட்டார தலித் நாவல்கள், கொங்கு வட்டார நாவல்கள் அப்படிங்கிற மாதிரி ஐடியா அவருக்கு இருந்தது. இந்த ஐடியாவை கொஞ்சமா செதுக்கி செதுக்கி அதை வந்து ஆர் சண்முக சுந்தரமா உருப்பெற்றதுல வி அரசு ஐயாக்கு முக்கியமான பங்கு இருக்கிறதா அவர் குறிப்பிட்டார். ஸோ அந்த அந்த புள்ளி வந்து ஒரு முக்கியமான புள்ளின்னு பார்க்குறேன். அங்கிருந்து தான் ஆர் சண்முகம் சுந்தரம் ஐயாவை அவர் கண்டறிகிறார். அவர் இன்னொரு கட்டுரையில குறிப்பிடுற மாதிரி நம்ம செய்யற ஒவ்வொரு குட்டி குட்டி வேலைகள் எல்லாமே ஒரு பெரும் செயலுக்கான பிரயத்தனமாக தான் முடியும். அதே மாதிரி சண்முகம் சுந்தரம் ஐயா அவர் தொட்டதை அப்படிதான் பார்க்குறேன். அதுக்கப்புறம் கூப்பாராவை தொட்டதை நான் அப்படிதான் பார்க்குறேன்.
இந்த மாதிரி பல ஆளுமைகளை அவர் ரெண்டாயிரத்தி ரெண்டு நாலுல தொட்டது பின்னாடியும் அவர் தொடர்ந்து அவங்க கூட இயங்கிட்டு இருக்கிறத நான் பார்க்குறேன். ஆ சண்முகம் சுந்தரம் ஐயாவை பற்றி சொல்லணும் அப்படின்னா, மணிக்கொடி சாரி வானம்பாடி எழுத்தாளர்கள்ல நாவல் எழுதின முதன்மையானவர் அப்படின்னு சொல்லிட்டு மணிக்கொடி தான் மணிக்கொடி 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 எழுத்தாளர்கள்ல நாவல் எழுதின முதன்மையானவர் அப்படின்னு சொல்லிட்டு சிட்டி சிவபாத சிவபாத சுந்தரம் ஐயா சொல்றாரு. இன்னும் குறிப்பா வட்டார வழக்குல முன்னோடி அப்படின்னு நம்ம எல்லாருமே கொண்டாடுற ஆள். ஸோ அவரோட ஆளுமை சித்திரங்களை பத்தி அவருக்கு படை ஆ சண்முக சுந்தரம் படைப்புலகம்னு சொல்லி ஐயா ஒரு நூல் கொண்டு வந்திருந்தாங்க. அந்த நூலுடைய முன்னுரை அழகான நிறைய தகவல்களை பேசுது. இன்னும் குறிப்பா காலச்சுவடில் ஐயா எழுதின கட்டுரையில கூட நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சத்யஜித்ரே பத்தி ஐயா சொன்னாரு. தம்பி பேசினதுக்கு அப்புறமா சத்யஜித்ரேயோட திரைப்படங்கள் எவ்வளோ வந்து இலக்கியத்தை அடிப்படையா வச்சு வந்தது அப்படின்னு. சத்யஜித்ரே திரைப்படமா எடுத்த பதேர் பாஞ்சாலி விபூதிபூஷன் பண்டோபாத்யாயா ஐயா வந்து எழுதின இந்த நாவல், இதை வந்து நம்ம ஆ சண்முகம் சுந்தரம் ஐயா தமிழ்ல மொழிபெயர்த்திருந்திருக்காரு. இந்த இது ஒரு பெரிய விஷயமா நான் பாக்குறேன். அந்த காலகட்டத்துல எடுத்தெடுப்புலேயே வந்திருக்கு. பட் ஆனா அவரோட பெயர் இல்லாம அதே நூல் பல பதிப்பு கண்டிருக்கு. இது பெரும் துரோகம் உண்மையில.
இல்லை, அது அது திருத்தப்பட்டு விட்டது.
இந்த பழைய கட்டுரை பரிசல் போட்டு
பரி இல்லை இல்லை பரிசல் புத்தக நிலையம் போட்டிருக்கு. நான் தான் அதுக்கு முன்னுரை எழுதியிருக்கேன்.
பீகாக்கும் அதுக்கப்புறமா வானவில் அவங்க கொண்டு வந்த
இல்லை இல்லை அவருக்கே வந்து அதை பற்றி வந்து பெரிய, நான் அவரை சந்திச்சிருக்கேன்.
ஓகே
அவர்கிட்ட ப பார்த்தபோது வந்து சொன்ன வந்து எப்படிங்க அதை அதை பண்ணீங்க அப்படின்னு. இந்த மெர்க்குரி ஐயர் காசு தர்றேன்னாப்பா, அதனால் மொழிபெயர்த்து கொடுத்தேன் அப்படின்னாரு. அவ்வளோதான். இங்கே ஒரு மெர்க்குரி புத்தக கம்பெனின்னு ஒன்று இருந்தது. பள்ளி புத்தகங்கள் பா பாட புத்தகங்கள்லாம் விற்கிறவர். அவங்க போட்டது.
ஓகே
சண்முகசுந்தரம் போய் காசு கேட்டிருக்காரு. காசாக கொடுக்க முடியாது, ஏதாவது பண்ணி கொடுங்கன்னாங்க. இந்த நாவலை மொழிபெயர்த்து கொடுத்துட்டா காசு கொடுத்தாங்க.
ஓகே அதே மாதிரி இந்த மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துல முன்ன சொன்ன மாதிரி ஐயா சொன்ன அந்த வானவில் மெர்க்குரி அந்த பிரச்சனை எல்லாத்தையுமே அந்த கட்டுரையில அவர் ரொம்ப முக்கியமா குறிப்பிட்டிருந்தார். ஸோ அந்த வகையில வந்து அவர் ஆர் சண்முகசுந்தரம் ஐயாவை முதன்மைப்படுத்தி இந்த கொங்கு வட்டாரத்துல இருந்த ஒரு முதன்மையான ஒரு நாவலாசிரியரை அவரோட படைப்புகளை நான் அடையாளம் காண்றது ரொம்ப முக்கியமான இடமா நான் பாக்குறேன். அடுத்ததா ஐயாவோட படைப்புகள் நிறைய வாசிச்சிருக்கவங்களுக்கு இந்த நூல் அதிகமா தெரிஞ்சிருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். அவ்வளவுதான். என்னன்னா சகாயம் செய்த சகாயம். சகாயம் ஐயா பத்தி ஐயா ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. சகாயம் வந்து நாமக்கல் மாவட்டத்துல ஆட்சியராக இருந்த பொழுது இவருக்கு கே தனிப்பட்ட முறையில் இவருக்கு காதல கேட்ட அனுபவங்கள், இவர் நேரில் சந்திச்சப்போ அவர் பார்த்த விஷயங்கள், இது எல்லாத்தையுமே தொகுத்து ஒரு புத்தகமா கொண்டு ஃபர்ஸ்ட் புத்தகமா வர ஐடியால இல்லை. அவர் ஐயா சொன்ன மாதிரி அது வந்து பெருமாள் முருகன் டாட் காம்ன்ற வலைதளத்துல அவருக்கு எழுத சுதந்திரம் இருந்த சமயத்துல அவர் ரெண்டு கட்டுரையா எழுதியிருந்தாரு. அதுக்கப்புறமா வந்து ஸ்டாலின் ராஜாங்கம், ஜே பாலசுப்ரமணியம் சார் இவங்கெல்லாம் சேர்ந்து இதுக்கு வந்து ஒரு இடம், அந்த நூல் வந்து அவர் அப்ப மதுரை மாவட்ட ஆட்சியராக மாற்றப்படுறாரு. அந்த சமயத்துல அந்த நூல் கண்டிப்பா வரணும் அப்படின்னு அவங்க பிரயத்தனப்பட்டு அந்த நூலை கொண்டு வந்தாங்க. அது ரொம்ப நாளா அச்சுல இல்லை. நல்ல வேளையா ரெண்டாயிரத்தி இருபதுல ஐயா கிண்டில கொண்டு வந்தாங்க. கிண்டில தான் நானும் அதை வாசிக்க முடிஞ்சது.
இந்த நூல் எவ்வளவு முக்கியமானது அப்படின்னா எனக்கு தெரியல. ஏன்னா இந்த அளவுக்கு சமூகத்தில் இயங்கிக்கிட்டு இருக்க, படைப்பிலக்கியம் நோக்கி நகர்ந்துட்டு இருக்க ஒரு ஆள் வந்து இப்படி ஒரு நூல் எழுதணும், சகாயம் பத்தி ஒரு இவ்வளவு பெரிய ஒரு குறு நூல் வெளியிடணுன்ற எண்ணம் அவருக்கு ஏன் தேவை? சமூகத்தை பத்தின சிந்தனை இருந்தால் மட்டும்தான் நிச்சயம் அந்த ஒரு படைப்பு வந்திருக்க முடியும்னு நான் பார்க்குறேன். சகாயம் பத்தின அந்த நூலில் வந்து ஒரு ரெண்டு விஷயங்களை சொல்லுவார். இதை வந்து நிறைய படங்கள்ல வந்த சீன் தான், ஆனால் அது படத்துல வரல, உண்மையாக வந்த சீன் அப்படிங்கிறது அங்கதான் தெரிஞ்சது. என்னன்னா, சகாயம் வந்து அப்பதான் வந்து ஆட்சியராக பொறுப்பேற்கிறதுக்காக நாமக்கலுக்கு வராரு. எனக்கு வந்து வாகனம் அனுப்ப வேண்டாம், நான் வந்துடுறேன்னு சொல்லிடுறாங்க. சொன்னோன்னா இவர் மற்றவங்க எல்லாம் என்ன வெயிட் பண்றாங்கன்னா, சரி அவரோட ஓன் கார்ல வருவார் அப்படின்னு வெயிட் பண்றாங்க. அவர் வந்து ட்ரெயின்ல இருந்து இறங்கி வந்து ஒரு மினி பஸ்ஸை பிடிச்சி ஊர் முழுக்க சுத்தி எல்லா இடத்துக்கும் பஸ், எல்லா இடத்துலையும் வந்து மினி பஸ் வந்து எல்லா பஸ் ஸ்டாப்லையும் நிற்கிதா இல்லையான்னு பார்த்து எந்தெந்த ஊருக்கெல்லாம் போகல எல்லாத்தையும் குறிச்சு வச்சுட்டு அப்பதான் ஏன் அந்த மினி பஸ்ல வராருன்னா உள்ளூருக்குள்ள அப்பதான் போகணும், கிராமத்துக்குள்ள அப்பதான் போக முடியும். ஸோ அந்த மீடியம் அவர் அதுக்காக விரும்பி தேர்ந்தெடுத்து போறாரு. அப்படி போய் அதுக்கப்புறமா வந்து எல்லாரும் வெளியே மாலை வச்சு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா அவர் போய் பதவி ஆஃபீஸ் கிட்ட வந்து ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கிட்ட வந்து ஜாயின் ரிப்போர்ட் ரெடி பண்ணுப்பா அப்படின்னு சொல்லி பதவி எடுத்து உள்ள போயிட்டார். எல்லாத்தையும் போய் உள்ள உட்காருங்க அப்படின்ட்டு. ஸோ இது ஒரு கதை. அதுக்கப்புறம் இன்னொரு தடவை வந்து குறைதீர் கூட்டத்துக்காக ஒரு கிராமத்துக்கு போகும்பொழுது அந்த கிராமத்து மக்கள் எல்லாமே கலெக்டர் வந்திருக்காருன்னு பார்க்க வராங்க. ஆனால் ரெண்டு ஒரு தம்பதிகள் மட்டும் வந்து வயலில் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க, வரவே இல்லை. அவர் திருப்பி முடிச்சு போகும்பொழுது அவர் பார்க்குறாரு, அவங்க ரெண்டு பேரும் வயலில் வேலை செஞ்சிருக்கிறத கூட நின்று போய் ஒரு மாவட்ட கலெக்டர் வந்திருக்கேன்றதை கூட நீங்கள் பெருசாக ஏற்றுக்காம உங்கள் வேலை தான் முக்கியம்னு பண்ணீங்கன்னு சொல்லிட்டு அவங்க கூட ஒரு ஃபோட்டோ எடுத்தார். அது வரைக்கும் சாதாரண விஷயம். அந்த ஃபோட்டோவை கலெக்டர் ஆஃபீஸில் மாட்டினார். இந்த உழைக்கிறவங்க தான் வந்து முதன்மையானவர்கள், உழைக்கிறவங்க தான், அதாவது தலைவர்கள் போட்டோ இருக்க வேண்டிய இடத்துல அவங்க கூட எடுத்து அந்த போட்டோ அவர் மாட்டி வச்சுதா இந்த கதை வந்ததை அவர் ஐயா பதிவு பண்ணியிருக்கார். சகாயம் வந்து எந்த அளவுக்கு பிற்காலத்துல வந்து வெவ்வேறு துறைகளுக்கு மாற்றளிக்கப்பட்டு அமைதியாக்கப்பட்டாரோ அதே மாதிரி இந்த நூலும் அமைதியாக்கப்பட்டதா நான் பாக்குறேன். ஏன்னா ஒரு முக்கியமான ஆளுமை பத்தின ஒரு முக்கியமான நூல் இது, வேற யார் எழுதினாங்கன்னு தெரியல. சகாயம் பத்தி ஐயா எழுதின நூல் ரொம்ப முக்கியமான நூல். அப்புறம் சகாயம் சில சேட்டையான வேலைலாம் பண்ணுவார். அவரோட தமிழ் பற்றை பத்தி ஐயா ஒரு ஒரே ஒரு கட்டுரை, அந்த குட்டி கட்டுரை எழுதியிருப்பார் அந்த நூல்ல. என்னன்னா, மனுல வந்து தமிழ்ல கையெழுத்து போடலன்னா திருப்பி அனுப்பிச்சிடுவாராம். ஸோ அந்த அளவுக்கு அவர்கள் தம் அவர்களோட தமிழ் பற்றை பத்தி யார் பேசினாங்க, யார் எங்க எழுதியிருக்காங்கன்னு தெரியாது. நான் ரெண்டாயிரத்தி பதினாறு பதினெட்டு காலகட்டத்தில் நான் லெவன்த் டுவெல்த் படிச்சுட்டு இருக்கும் பொழுது மக்கள் பாதைன்னு சொல்லி சகாயம் ஐயாவை ஒட்டி ஒரு அமைப்பு உருவானுச்சு. அதுல வந்து திண்ணை திட்டம், நிறைய திட்டங்கள் உருவாத்தாங்க. அதுல திண்ணை திட்டத்துல நான் பொறுப்பாளராக இருந்தேன் நான் லெவன்த் படிக்கும் பொழுது. ஸோ அப்படி அந்த வகையில் அவர் சகாயம் பற்றி எழுதும் பொழுது எனக்கு நெருக்கத்தை நான் உணர்ந்த உணர முடிஞ்சது. மூணாவது முக்கியமான ஆளுமை, இது நிறையா இருக்கு, நான் குறிப்பிட்ட சிலர் மட்டும் தான் சொல்ல வரேன். முத்துசாமி கோனார் அவர்கள். முத்துசாமி கோனார் எழுதின கொங்கு நாட்டு வரலாறை வந்து ஐயா வந்து ரொம்ப வருஷம் அது பதிப்புல இல்லாம இருந்த நூலை வந்து ரொம்ப பிரயத்தனப்பட்டு ரொம்ப முக்கியமான நூலை அவர் பதிப்பிச்சு கொண்டு வந்தார். முதல்ல முத்துசாமி கோனார் ஐயாவை பத்தி ஒரு சின்ன அறிமுகம் கொடுக்கணும். என்னன்னா, நமக்கு எல்லாத்துக்குமே கொங்கு நாட்டு வரலாறு சொல்லும் பொழுது ரொம்ப முக்கியமான நூலா நம்ம கோவை கிழார் ஐயா எழுதின கொங்கு நாட்டு வரலாறு நூலை தான் முன்னு சொல்லிக்கிட்டே இருப்போம். ஆனா அவருக்கு முன்னாடியே ஒருத்தர் கொங்கு நாட்டு வரலாறு எழுதியிருக்காரு. இதுதான் அந்த பதிப்பு. அந்த நூலை அவர் பதிப்பிச்சு அதுக்கு ஒரு முன்னுரை எழுதியிருப்பாரு. முன்னுரையோட பேரு என்னன்னா கொங்கு நாட்டு வரலாற்றின் முதல் நூல்.
கொங்கு நாட்டு வரலாற்றின் முதல் நூல். இந்த சமயம் எப்போ அப்படின்னா, ஆல்ரெடி கோவை கிழாரோட நூல் வந்து நாலு பதிப்பு வந்து அஞ்சாவது பதிப்பு வந்துருச்சு. அஞ்சாவது பதிப்புல என்ன வருது அப்படின்னா, கொங்கு நாட்டு வரலாறு பத்தி வேற எந்த நூலுமே வெளியாகல அப்படின்ற ஒரு குறிப்போட வருது. அப்போ ஐயா அதை எழுதுறாரு, கொங்கு நாட்டு வரலாறின் முதல் நூல் இதுதான் அப்படின்னு. அந்த தொடக்கத்தோட அந்த முன்னுரை ரொம்ப அற்புதமான முன்னுரை. நமக்கு முத்துசாமி கோனார் ஐயா பத்தி அவர் ஐயா வந்து சா ராசையாவுடைய உதவியின் பேரால அந்த அவரை பத்தின தரவுகள்லாம் எடுத்து அந்த நூலை வந்து முன்னுரை கொடுத்து வெளியிட்டிருப்பாரு. ரொம்ப முக்கியமான முன்னுரையா நான் அதை நினைக்கிறேன். அதுல வந்து ஒரு வரியில அப்படியே ஆற்றலுக்கு எழுதிட்டு போகும்பொழுது இதுல வந்து பெரியார் பத்தின குறிப்பு ஒரு இடத்துல வருது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாரு. கொங்கு நாட்டு வரலாறுனா எல்லாரும் கோவை கிழார் நூல் நம்ம வாசகம் எல்லாருக்குமே தெரியும். அவர் எங்க இருந்து எடுத்து எழுதிட்டு வருவாரு. நவீன காலத்துல மட்டும் அவர் கொஞ்சம் போதாமையா இருக்கு. ஏன்னா அந்த காலகட்டத்தோட வசதி எப்படி, இங்க இருக்க கல்லூரிகளை பத்தி சொல்லுவாரு, இங்க இருக்க மருத்துவமனைகளை பத்தி சொல்லுவாரு. இவர் என்ன பெரியாரை பத்தி சொல்லியிருப்பாரு, அதுல நம்ம பார்க்க முடியல. இவர் என்ன பெரியாரை பத்தி சொல்லியிருப்பாருன்னு ஒரு பெரிய ஆச்சரியம் வந்தது. உடனே அடைவு தெரியலன்னு பார்த்தா அந்த காலகட்டத்துல ஐயா போடும்போது அது அடைவா வர, அடைவு பின்னாடி நூல்ல சேர்க்கப்படல. அப்புறமா நான் ஒவ்வொரு பக்கமும் புரட்டி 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 எங்க பெரியார் வராருன்னு தேடி பார்த்துட்டு இருக்கும்பொழுது ஒரு வரி வந்தது. ஈரோடை பத்தி குறிப்பு வரும்பொழுது ஈரோட்டில் இருக்க மருத்துவமனைகள்லாம் பத்திலாம் சொல்லிட்டே வர்றாரு. அந்த இடத்துல இந்த இடத்துல அவர் சொல்றாரு, வெங்கட நாயக்கர் அப்படின்னு ஒருத்தர் இங்க இருக்காரு, அவருக்கு வந்து அந்த இது வரியை அப்படியே எழுதுறாரு. அவர் தன் சொத்துக்களை தர்மத்திற்கு எழுதி வைத்து இரண்டாவதாக மக்களுக்கு எழுதி வைத்தவர் இவர் அப்படின்னு வரும். யாரு? பெரியாரோட அப்பா. சொத்துக்களை முதல்ல மக்களுக்கு எழுதி வச்சுட்டு அதற்கப்புறம் இரண்டாவதாக மக்களுக்கு எழுதி வச்சு தன்னுடைய மக்களுக்காக எழுதி வச்சவர் அப்படின்னு சொல்லி வரும். அதுக்கப்புறம் ஒரே ஒரு வரி தான் பெரியார் பத்தி வரும். இவருக்கு குமாரர் ஒருவர் உண்டு, அவருக்கு மிகுந்த நூலறிவு உள்ளவராக அவர் இருக்கிறார் அப்படின்னு ஒரு வரி வரும். கொங்கு நாடு வரலாறுல முத்துசாமி கோனார் சமகாலத்தில் இருந்த ஒரு ஆளுமையை பெரியார் அந்த பகுதியில் எனக்கு கொடுத்தது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இது அவரோட முன்னுரை இல்லைன்னா நிச்சயமா அந்த வரி அந்த புத்தகத்தை அப்படியே நான் விட்டு கூட போயிருந்திருப்போம். ஸோ ரொம்ப துலக்கம் பெற ஒரு வரியா இருந்தது அது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல முத்துசாமி கோனார் ஐயா பத்தி பேசும்போது இதே சொல்லணும். அதே முன்னுரை இன்னொரு செய்தியை குறிப்பிடுறாரு. கொங்கு மண்டல சதகம் நூலை வந்து முத்துசாமி கோனார் ஐயா பதிப்பிக்கிறாங்க. அந்த பதிப்பிக்கும் பொழுது நூலோட முன்னுரையில வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, கொங்குவேல் மாக்கதை, பெருங்கதை, அப்புறம் உதயணன் கதை பற்றி நமக்கு அதிகமா குறிப்பு கிடைக்கல, அதனால நம்ம அந்த செய்திகளை அவர் தொடங்கி எழுதிட்டு வர்றாரு, அதிகமா குறிப்பு கிடைக்கலன்னு ஒரு வரி வருது. இந்த நூலை யாருக்கு அனுப்பி வைக்கிறாருன்னா உவே சாமிநாதையருக்கு அனுப்பி வைக்கிறார். எதுக்கு? சாற்றுக்கவி வாங்குறதுக்காக. உவே சாமிநாதையர் இந்த நூலுக்கு சாற்றுக்கவியும் கொடுத்துறாரு. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல அதுக்கு அடுத்த வருஷமே ஆஹ் உவேசா வந்து பெருங்கதையை பதிப்பிக்கிறார். அந்த இடத்துல அவர் வேற எதையுமே பேசியிருக்க மாட்டார். ஒரே ஒரு வார்த்தை தான், கவனிக்கத்தக்கது. ஒரு வரி தான் போதும். இந்த கவனிக்கத்தக்கதுன்ற வரிக்குள்ள நம்ம இன்னும் ஒரு பிஹெச்டி ஆகவே கூட பண்ணலாம், அந்த மாதிரியான ஒரு வரி அது. ஸோ உவேசா பத்தி வருஷம் ஃபுல்லா அவர் வந்து எழுதிக்கிட்டே இருக்க ஒரு ஆட்கா ஆளா இருந்தாலுமே கூட இந்த இடத்துல ஒரு பிரச்சனை இருக்கு, ஒரு நெருக்கல் இருக்கு அப்படின்னா ரொம்ப தவறாம குறிப்பிடுற ஒரு ஆளுமை பெருமாள் முருகன் ஐயா. அதே மாதிரி முன்ன சொன்ன மாதிரியே தான், நெகட்டிவ்னா நெகட்டிவும் எழுதுவார், பாசிட்டிவ்னா பாசிட்டிவும் எழுதுவார். முழுக்க பாசிட்டிவ் எழுதணும்னு அவங்க வந்து அப்படியே பிம்பப்படுத்தணுன்ற எண்ணம் அவருக்கு எந்த கட்டுரையிலும் இருந்ததே கிடையாது.
அடுத்ததா ஐயாவுடைய கட்டுரைக்கு அவர் தலைப்பு வைக்கிற விதம் எனக்கு ரொம்ப கவனம் பெறுவதா இருக்கும். எப்படி இந்த தலைப்பு பிடிக்கிறாரு? எனக்கு தெரிஞ்சு மருதன் சார் அவர்கிட்ட ஒருத்தர் அதை கேட்டதா சொன்னார், கிழக்கு பதிப்பகத்துடைய எடிட்டர். அவர்கிட்ட நானும் கேட்டேன் தலைப்பு எங்கிருந்து பிடிக்கிறாரு அப்படின்னு. இப்போ பெருமாள் முருகன் டாட் இன் தளத்துல தொடர்ந்து எழுதிக்கிட்டே இருக்காரு. என்னால் கண்டுபிடிக்க முடியல எப்படி வந்து தொடர்ச்சியா அப்படி எழுதிட்டு இருக்க முடியும். இதுவும் எழுதுறாரு, படைப்பு சார்ந்து எழுதிக்கிட்டு இருக்காரு. அப்படி எழுதிட்டு இருக்க தொடர்ல பிப்ரவரி மாசத்தை ஒட்டி யூமா வாசுகி பத்தி ஒரு தொடர் வந்தது, ஒரு குறுந்தொடர், ஒரு எட்டு அத்திய எட்டு தொடர் வந்தது, எட்டு கட்டுரைகள் வந்தது. என்னால நம்ப முடியல. ஏன்னா ஐயா ஒன்று சொல்லும்போது சொன்னாங்க, கொங்கு வட்டார அகராதி வந்து ஐயா பதிப்பிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அகராதியில ஒரு வரியில சொல்லியிருப்பாரு, யாரை பத்தினா யூமா வாசுகி பத்தி. நான் இதுக்கெல்லாம் ஓவியம், இதுக்கெல்லாம் வந்து போட்டோ எடுக்கணும். இப்போ நான் வந்து வெறுமனே ஒரு பொருளை சொல்றேன்னா பொருள் தெரியாது, போட்டோ எடுக்கணும், கோட்டோவியங்கள் வரையணும். இதற்காக நான் யூமா வாசுகியை தொடர்பு கொண்டேன். மாரிமுத்தன் போட்டு பிராக்கெட் யூமா வாசுகின்னு போட்டிருப்பாரு ஐயா. தொடர்பு கொண்டேன். அதுக்கப்புறம் அவர் அவருக்காக ஊருக்கு வந்து வந்தாரு. பட் ஆனால் அந்த காரியம் கடைசியில நிறைவேறலன்னு சொல்லியிருப்பாரு. அதுக்கு அப்பதான் எனக்கு தெரியும், ஓகே யூமா வாசுகியும் ஐயாவும் தொடர்புல இருந்திருப்பாங்க, நண்பர்கள் போல அப்படின்னு நினைச்சேன். அந்த எட்டு கட்டுரை வாசிச்சாதான் தெரியுது எவ்வளவு பெரிய நண்பர்கள் அப்படின்னு. அவ்வளவு செய்திகள் இருந்திருக்கு. ஏன்னா யூமா வாசுகியோடைய மொழிபெயர்ப்பு நயம் நினைச்சு கூட பார்க்க முடியாது. வாழ்க முதல் கங்கை வரைக்கும் எத்தனையோ மொழிபெயர்ப்புகள் வந்திருக்கு. எனக்கு யூமா வாசுகியோட மொழிபெயர்ப்பு ரொம்ப மனதுக்கு நெருக்கமானது. அவ்வளோ அழகா எழுதியிருப்பார். ஸோ அப்படிப்பட்ட உமா வாசுகியோடைய அவரை பத்தி பெரிய எனக்கு விஷயம் தெரியல. இவர் எழுதுனதை படிக்கிற அந்த கட்டுரைக்கு பேர் என்னன்னா சூர சூரதான் அது அப்படின்ற கட்டுரை தரும். அவரு தலைப்பிடுறதா இருக்கட்டும், செய்தி எழுதுறதா இருக்கட்டும், அவ்வளோ லாபகம் இருக்கும். இதே அவரோட பெருமாள் முருகன் டாட் இன் தளத்துல இன்னொரு கட்டுரை இவரை பத்தி எழுதியிருக்காரு, நல்ல தம்பி பத்தி, மொழிபெயர்ப்பாளர் நல்ல தம்பி பத்தி எழுதும்பொழுது, கே நல்ல தம்பி பத்தி எழுதும்பொழுது அந்த கட்டுரையோட பேர் என்னன்னா நல்ல தம்பி என்னும் நல்ல மனம். இந்த கட்டுரைக்குள்ள அவர் செய்தியை சொல்லிக்கிட்டே வருவார். முன்ன பாப்பா சொல்லும் போது சொன்னாங்க, அவங்க அம்மா பேர் வந்து எப்படி அந்த பேர் விஷயத்தை பத்தி பேசிட்டு இருந்தாங்க. அவர் அதே தான் சொல்லிக்கிட்டே வருவார். நல்ல தம்பி வந்து இப்ப எப்போ பிறந்தாரு அப்படிங்கிற ஐடியா வந்து ஒரு பேச பேச ஒரு ஐயாவுக்கு வந்து கேதர் பண்ணியிருப்பார். எப்படின்னா இவர் அநேகமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல தான் பிறந்தவரா இருப்பாரு. ஏன் அப்பதான் நல்ல தம்பின்னு ஒரு படம் வந்துச்சு. அறிஞர் அண்ணாவுடைய படம் நல்ல தம்பி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல வந்துச்சு. அந்த காலகட்டத்தில் படத்தோட பேரு, படத்தோட கதாபாத்திரங்களோட பேரை தழுவி பேர் வைக்கிற முறை வந்து ரொம்ப அதிகமா இருந்தது. நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது தானே கேட்டு கண்டுபிடிச்சு கரெக்டா கண்டுபிடிச்சாரு. இதே மாதிரி பெயரில் என்ன இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி இதே சற்று இதுக்கு ஒப்ப இதே மாதிரி ஒரு கட்டுரையை வந்து அற்றை திங்கள்ல பல அதிகமான ஐயா எழுதியிருப்பார். ஸோ இந்த பேர் மட்டும் மட்டுமே பேச சொன்னா பேசிக்கிட்டே இருப்பார் ஐயா. சீமாறு விளக்கமாறு, இந்த ரெண்டு வார்த்தை தான். சீமாறு விளக்கமாறு, இந்த ரெண்டு வார்த்தையை வச்சு பெரியார் பத்தி ஒரு கட்டுரை ஒன்று எழுதியிருந்தார். பெரியார் வந்து ஒரு உரையில சீமாறு விளக்கமாறு இந்த ரெண்டு வார்த்தைகளையுமே வந்து ஒரே தொடர்ல பயன்படுத்திட்டு போயிடுறாரு. இப்போ ஐயா ஆரம்பிக்கிறார், சீமாருக்கு விளக்கமாருக்கு என்ன வித்தியாசம் ஆரம்பிச்சு எழுதுறாரு. சீமாறு அப்படிங்கிறது வந்து நம்ம வீட்டுல கூட்டுறதா வெளியே கூட்டுறதா, விளக்கமாறுன்றது நம்ம வீட்டுல கூட்டுறதா வெளியே கூட்டுறதா, இதுக்கான விளக்கத்தை கொங்கு நாட்டு அகராதி வட்டாரச்சொல் அகராதியிலே கொடுத்துட்டாரு. இப்ப அந்த அகராதியை தொட்டு அவ்வளோ விஷயத்த பேசுறாரு, பேசிக்கிட்டே வர்றாரு. இடையில ஐயாக்கு திரை அனுபவம் திரைய அதிகம். ஆக்சுவலா சலபதி கட்டுரை படிக்கும் போது ஐயா சொல்லியிருக்காரு, ஒரு அறுநூறு எழுநூறு படத்தை அப்போ ஒரு கணத்துல அவர் பார்த்ததா, அதாவது அப்பா பெருமாள் ஐயாவுடைய அப்பா வந்து சோடா வந்து தியேட்டருக்கு போடும் பொழுது அறுநூறு எழுநூறு படங்களை வந்து ஒரே மூச்சு நிறைய படங்களை பார்த்ததா சொல்லியிருப்பாரு. ஸோ அந்த மாதிரி நிறைய படங்களை பார்க்கிறவர் ஐயா. அப்படி பார்க்கும் பொழுது முனி படத்துல இருந்து ஒரு சீனை தூக்கிட்டு வந்து இந்த கட்டுரையில சொல்லி சொல்லியிருப்பார். இதுல பெரியார் கட்டுரையில என்னன்னா, முனி படத்துல ஒரு பொண்ணுக்கு வந்து பேய் பிடிச்சிருக்கும், உள்ள ராகவா லாரன்ஸ் உள்ள போவாரு. போனோம்னா அவர் தலையில வந்து இந்த சீவக்கட்டை குச்சி இருக்கு இல்லையா, இது அங்கங்க சொருவி கிடக்கும், இது வாய்ப்பே கிடையாது, இது சினிமாக்காக எடுத்தது. ஏன் எடுத்தது? ஏன்னா வீட்டுக்குள்ள யாரும் இந்த விளக்கு வச்சு கூட்ட மாட்டாங்க. எவ்வளவு நுண்ணிய அவதானிப்பு. சீமாறு விளக்குமாறு முன்ன சொன்ன மாதிரி அவங்க சொன்ன மாதிரி ஒரு வார்த்தையை தான் எடுத்துப்பாரு. ஒரு வார்த்தையை எடுத்துக்கிட்டு அது எங்கெங்கெல்லாம் பொருத்த முடியுமோ டாட் வச்சு டாட் வச்சு டாட் வச்சு போவார். ரொம்ப ஆச்சரியப்பட்டு பார்த்தேன் இந்த கட்டுரை. ஆஹ் இது போக பெருமாள் முருகன் ஐயா நிறைய ஆளுமைகளை, எனக்கு தெரியல இவ்வளவு புகழ் பெற்றதுக்கு அப்புறமும் கூட ஒருத்தர் வந்து யூமாவாசினி பத்தி எட்டு தொடர் எழுதணும்னு அவசியமா? அதுக்கு இடையில ஒரு படைப்புகள் எழுதிட்டு போயிருக்கலாம். ஆனா அத்தனை கட்டுரைகளை அவர் தொடர்ந்து ஆளுமைகளை முன்னிறுத்தி எழுதிக்கிட்டே இருக்காரு. நான் சில நூல்களை மட்டும் மேற்காட்டிட்டு போயிடுறேன். பிரம்மாண்டமும் ஒச்சமும் அப்படின்னு சீசு செல்லப்பா அவர் பத்தின கட்டுரைகளோட தொகுப்பு எழுதியிருப்பாரு. அதோட முன்னரே ரொம்ப அவசியம், நீங்க வாசிக்கணும். இந்த சீசு செல்லப்பாவோட தொடர்பு பின்னாடி வாடிவாசல் வரைக்கும் வந்துச்சு. ஒரு சின்ன சின்ன பிரயத்தனங்கள்லாம் ஒரு பெரும் படைப்புக்கான முன்னோடின்ற மாதிரி அந்த அங்க விட்டு அங்க விட்டதை வந்து ரெண்டாயிரத்தி நாலு அஞ்சுன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியா நினைவு இல்லை வருஷம். அது பின்னாடி வாடிவாசல் வரைக்கும் வந்தது, வாடிவாசல் கிராஃபிக் நாவலுக்கு வந்தது. அப்புறம் உடைந்த மனோரதங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பாராவுடைய நூல், கூப்பாராவுடைய பத்தின கட்டுரைகளுடைய தொகுப்பு, அவங்கள பத்தி பிறர் எழுதின கட்டுரைகளுடைய தொகுப்பு. இதை வந்து யாருக்கு சமர்ப்பணம் பண்ணியிருப்பாங்கன்னா முன்னாடி சீசு செல்லப்பாக்கு சமர்ப்பணம் பண்ணியிருப்பாரு. அடுத்து பறவைகளும் வேடந்தாங்கலும் ஒரு நூல் ரொம்ப முக்கியம். மா கிருஷ்ணன் ஐயா, நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதவையாவுடைய பையன். அவர் வந்து பறவைகளை பத்தி எழுதின கலைக்களஞ்சியத்துல பறவைகளை பத்தி மட்டுமே எழுதின கட்டுரைகளுடைய தொகுப்பா அந்த பறவைகளும், ஆமாங்க, அந்த நூல் வந்து இருக்கும். ஸோ அதுக்கு ஒரு அவர் எழுதின உரை ரொம்ப முக்கியமானதா இருக்கும். அதையே வந்து மா கிருஷ்ணனுடைய இன்னொரு படைப்பு வந்து பின்னாடி தியோடர் பாஸ்கரன் ஐயா கொண்டு வந்தாங்க, மழைக்காலமும் குயிலோசையும். ரெண்டுமே ரொம்ப அற்புதமான நூல். இந்த மாதிரி ஆளுமைகளை தேடி தேடி கண்டுபிடிச்சு பதிப்பு பணியும் பண்றாரு, தடை இடையில படைப்பு பணியும் பண்றாரு, ஆய்வும் பண்றாரு. இதுதான் ரொம்ப முக்கியமான ஐயா கிட்ட நான் பாக்குறேன் தனியா. ஆஹ் இப்போ வந்து இவருடைய அனுபவங்கள் எல்லாமே தொகுத்து இப்போ ஒவ்வொரு நூலா வருது. ரொம்ப குறிப்பா இப்போ சமீபத்துல வந்த பாதி மலை ஏறின பாதகர், அந்த நூல் ரொம்ப முக்கியமான நூல்னு நினைக்கிறேன். இப்போ நேரம் கருதி நான் இதோட முடிச்சுக்கிறேன். எல்லாருக்கும் நன்றி.